யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துதலோடு வரவேற்கிறேன். இந்த நாளிலும் கொடுக்கப்பட்ட மன்னா, ஆமேன் சோத்திரம். நீங்கள் சோதனைக்கு உட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். ஆமேன். ஆவி உற்சாகம் உள்ளது, மாம்சமோ பலவீனம் உள்ளது என்று தேவன் திருவுளம் பற்றுகிறார். ஆமேன் சோத்திரம். இந்த வார்த்தையை ஆமேன் சோத்திரம் நிதானித்து தியானித்து, ஏன் நான் விழித்திருக்க வேண்டும், நான் ஏன் விழித்திருக்க வேண்டும் என்று ஆமேன் நினைக்கிறீர்களா? ஆமேன். காரணம் என்ன? காரணம் என்ன என்று பார்க்கும் பொழுது ஹல்லேலூயா, ஆமேன் சோத்திரம். பந்தய சாலையில் ஓடுகிறவர்கள் எல்லாரும் ஓடுவார்கள், ஆகிலும் ஒருவனே பந்தயத்தை பெறுவான் என்று அறியீர்களா? நீங்கள் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓடுங்கள். ஹல்லேலூயா. பெற்றுக்கொள்ளத்தக்கதாக விழித்திருங்கள். ஆமேன், ஹல்லேலூயா. அது மட்டுமல்ல, பலவீனரை ஆதாயப்படுத்தி படுத்திக் கொள்ளும்படியாக பலவீனருக்கு பலவீனனை போலானேன், எப்படியாகிலும் சிலரை ரட்சிக்கும்படிக்கு நான் எல்லாருக்கும் எல்லாமுமான என்று பவுல் சொல்லுகிறார். அதே போல் எல்லாருக்கும் எல்லாருமாயிருந்து விழித்திருந்து ஜெபிக்க நாம் ஆயத்தப்பட வேண்டுமாம். ஹல்லேலூயா. விழித்திருந்து ஜெபிக்க நாம் ஆயத்தப்பட வேண்டும். ஹல்லேலூயா. ஆகவே நாம் விழித்திருக்க வேண்டும், சோதனைக்கு உட்படாதபடிக்கு விழித்திருக்க வேண்டுமாம். ஆமேன் சோத்திரம், ஹல்லேலூயாம். ஏனென்றால் அவர் சீஷர்களோடு கேட்கிறார், நீங்கள் நித்திரை பண்ணுகிறது என்ன? சோதனைக்குட்படாதபடிக்கு எழுந்திருந்து ஜெபம் பண்ணுங்கள் என்றார். ஆமேன் சோத்திரம். மனிதகுமாரன் வரும் நாளையாவது நாழிகையாவது நீங்கள் அறியாதிருக்கிறபடினால் விழித்திருங்கள், விழித்திருங்கள். ஹல்லேலூயா, ஆமேன் சோத்திரம், ஹல்லேலூயா. விழித்திருந்து ஜெபிக்க, ஏனென்றால் இதோ திருடனை போல வருகிறேன். தன்மானம் காக்கப்படத்தக்கதாக நிர்வாணமாய் நடவாதபடிக்கு விழித்து கொண்டு தன் வஸ்திரங்களை காத்து கொள்கிறவன் பாக்கியவான் என்று எழுதியிருக்கிறது. ஆமேன். அந்த வார்த்தையின்படி நாம் காத்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் நம்முடைய ஒரு தனி வாழ்க்கையில் ஜெபம் இல்லை என்றால் நாம் நிர்வாணிகளாய் இருக்கிறோம் என்பதை நிதானித்து பாருங்கள். ஆமேன். வரப்போகிற ஆமேன் சோதனை காலத்திற்கு தப்பும்படியாக விழித்திருங்கள். வருகிற காலம் எப்படி இருக்கும்? ஹல்லேலூயா. காரணம், தெளிந்த புத்தி உள்ளவர்களாயிருங்கள், விழித்திருங்கள். ஏனெனில் உங்கள் எதிராளாகிய பிசாசானவன் கர்ச்சிக்கிற சிங்கம் போல எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றித் திரிகிறான். ஆமேன். எல்லாவற்றிற்கும் முடிவு சமீபமாயிருக்கு. ஆகையால் தெளிந்த புத்தி உள்ளவர்களாயிருந்து ஜெபம் பண்ணுவதற்கு ஜாக்கிரதை உள்ளவர்களாயிருங்கள். எனக்கு அருமையான தேவஜனமே, எல்லாவற்றையும் முடித்து அவர் வரப்போகிற கடைசி ஆமேன் நாட்களில் இருக்கிறோம். அவருடைய வருகைக்கு ஆயத்தப்படுகிற இருக்கிறவர்களாகிய நாம் ஆமேன் ஒவ்வொரு நாளும் விழித்திருந்து ஜெபிக்க வேண்டுமாம். ஆமேன். விழித்திருந்து நமக்காக, நம் தேசத்திற்காக, தேசத்தின் பிள்ளைகளுக்காக நாம் ஜெபிக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஹல்லேலூயா. அதை மறக்காதபடிக்கு ஆமேன் விசுவாசத்தில் உறுதியாயிருங்கள், விழித்திருங்கள். ஆமேன் சோத்திரம், ஹல்லேலூயா. விழித்திருந்து தேவனை தேவபக்தியோடு ஆமேன் சோத்திரம் தேடுகிற பிள்ளைகளாய் நாம் இருக்க வேண்டும் என்பது தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது. மாம்சத்தை நட மாம்சத்தில் நடவாதபடிக்கு தேவனை சார்ந்து கொண்டு ஆமென். விழித்திருந்து ஜெபியுங்கள். ஆமென், சோத்திரம். கர்த்தர் சோதனையிலிருந்து தப்பு வைப்பாராக. சோதனையிலிருந்து ரட்சிப்ப ரட்சிக்க வல்லவராயிருக்கிறவர் நம்மோடு கூட இருக்கிறார் என்பதை உணர்ந்து விழித்திருந்து ஜெபியுங்கள். கர்த்தர் உங்களை ஆசிர்வதிப்பார். ஒரு விசை ஆமென் தலை தாழ்த்தி ஒப்பு கொடுப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, அப்பா உம்மை துதிக்கிற ஸ்தோத்திரிக்கிறோம். யாரெல்லாம் இப்படி உண்மையாய் ஒப்பு கொடுக்கிறார்களோ அவர்களை அனுகிரகித்து ஆசிர்வதித்து விழித்திருந்து ஜெபிக்க அவர்களுக்கு பெலன் கொடுப்பீராக என்று சொல்லி உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். பொறுப்படுத்தி வழி நடத்தும் இயேசுவின் நாமத்தினால பிதாவே, ஆமென். God bless you all.